Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா marukkal அப்படிங்கிற ஒரு இதுக்கு ஒரு செமையான ஒரு ஹோம் ரெமடி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுவும் பாருங்கள், இன்றைக்கி நிறைய பேர் வந்து கண்ணில் வந்து இருக்குது வைக்கலாமாக்கா, அப்படி இல்லைன்னா நெத்தியில் வந்து வைக்கலாமா, இல்லை கழுத்தில் இருக்குது, அந்த மாதிரி இருக்கிற எல்லா பக்கமுமே ஒரு வைக்கிற மாதிரி வந்து ஒரு ஹோம் ரெமடி வந்து சொல்லுங்கன்னு சொன்னீங்க. நிறைய நம்ம சேனலில் வந்து மருவுக்கு வந்து ரொம்ப போட்டிருக்குறோம். ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து விழுகவே இல்லைக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ரெண்டு பொருளை வச்சு இன்றைக்கி ஒரு செம்மையான ஹோம் ரெமடி தான் இன்றைக்கி வந்து ரெடி ஆக போகுது. அது மட்டும் இல்லாமல் இதை வந்து நீங்கள் தடவிட்டு நைட்டில் ஒரே நைட்டில் நீங்கள் நல்லா தடவிட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் இப்போ நான் சொல்கிற மெத்தேடில் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா நார்மலாக இப்போ தான் உங்களுக்கு அந்த maru வந்திருக்கு அப்படின்னா ஃபஸ்ட்டு டைமே வந்து உதிர்ந்துடும். சப்போஸ் அதிகமாக நாளடைவில் நிறையா இது இருந்துச்சு உதிரவே மாட்டேங்குது அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு ட்ரிப்பு வந்து இதை தொடர்ந்து பயன்படுத்துகிறப்போ உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும். கண்டிப்பாக இது வந்து நூறு சதவீத ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஹோம் ரெமடி தான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து நம்ம அந்த போட்டால் அந்த பேஸ்ட்டெல்லாம் கொஞ்சம் எரிச்சல் வரும்னு சொல்லுவீங்க. ஆனால் இது கொஞ்சம் எரிச்சல் வந்தால் தான் நம்மளுக்கு அதோட பலன் வந்து ஃபுல்லாக கிடைக்கும். அதனால் இது அப்ளை பண்ணுறப்ப எரிச்சல் வர்றதுனால பயப்படவெல்லாம் தேவையில்லை. அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஹோம் ரெமெடி தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் பார்த்திங்க அப்படின்னா மருகு தொல்லை வந்து எங்களுக்கு முடியவே மாட்டேங்குது, நிறைய வந்து முகத்தில் அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. அதுலேயே ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி சொல்லுங்கள், எல்லா பக்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? அவங்களுக்காக தான் இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான மருந்து வந்து ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள், இதை வந்து நீங்கள் எங்கே வேணாலும் டிக் பண்ணி விட்டுக்கலாம். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை தடவிட்டு நீங்கள் படுத்தீங்க அப்படின்னா காலையில் மருகாக இருந்தாலும் சரி, உங்கள் மங்காக இருந்தாலும் சரி, இடம் தெரியாமல் போயிருங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ரெமடி தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். சும்மா இந்த மாதிரி எடுத்துட்டு maru வந்து இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல இப்படி பாருங்கள், டச் பண்ணி விட்டிங்கன்னா போதும். இப்படி விட்டுட்டிங்கன்னா ஃபேன் காற்றுல ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சா நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் இது மேலே ஒரு பேண்டேஜ் கூட வச்சு ஒட்டிருங்க. இப்படி வச்சுட்டு நீங்கள் ஒரு ரெண்டு நாள் மட்டும் தூங்குங்க. லைட்டாக இருந்தால் ஒரே நாளில் விழுந்துடும். இந்த மாதிரி வந்து வச்சுட்டு நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா தானாக வேர் இழந்து உதிர்ந்துடும். வலி இல்லாமல் ஒரு பைசா செலவு இல்லாமல் உங்கள் maru தொ maru தொல்லையிலிருந்து நம்ம விடுபட்டுக்கலாம். எவ்வளோ இதாக இருந்தாலும் வேரோடு நம்மளுக்கு உதிர்ந்து உதிர்ந்துருங்க. கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரி, இப்போ வாங்க இது என்ன பொருளை வச்சு நம்ம எப்படி ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு அஞ்சு ஆறு வெங்காயம் எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயமாக இருந்ததுன்னா இந்த பாருங்கள், இந்த சைஸில் இருந்துச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம இதை துருவி எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து வலியே இல்லாமல் மருகை வந்து உதிர்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி வீடியோங்க. நிறையா பேர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா marukkal அப்படிங்கிறது அதிகமான ஒரு பிரச்சனையாக இருக்குது. முகத்தில், கண்களில், கைகளில் எல்லா பக்கமுமே அதிகமாக இருக்குது. இதை வந்து நீங்கள் இப்போ நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா ரெண்டே நாளில் தானாக உதிர்ந்துடும். இப்போ தான் ஸ்டார்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக வந்து வருது அப்படின்னா இது நீங்கள் ஒரே நாளில் கூட ரிமூவ் ஆயிரும். தானாக வந்து உதிர்ந்து விழுந்துருங்க. நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. இப்போ நான் சொல்கிற நான் இப்போ சொல்கிற ரெமடியை அப்படியே நீங்கள் ரெடி பண்ணி அந்த மருகு மேலே ஒவ்வொரு சொட்டு வச்சிங்கன்னா போதும். இது நீங்கள் பகலில் யூஸ் பண்ணுறதை விட நைட்டு வந்து இது எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நைட்டு வந்து நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து இதை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. காலையில் எழுந்திரிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இது சீக்கிரமாக நல்லா உதிர்ந்துடும். ஒரு ரெண்டு நாளில் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நாளடைவில் இருந்த அந்த மருகெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. அந்தளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ரெமடி தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அது கண்டிப்பாக வந்து வெங்காயம் தேவைங்க. வெங்காயத்தை வந்து நீங்கள் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்தாலும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த துருவி எடுத்துக்கோங்க. நம்ம இது சாறு தான் நம்மளுக்கு ரொம்ப தேவை, அதனால நான் துருவி இருக்கேன். இப்போ இதை வந்து துருவியாச்சு. இப்போ சாறு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த சல்லடையில் அப்படியே வந்து இதை வச்சு நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் கிடைக்கும், அவ்வளோதான், ரொம்பலாம் கிடைக்காது. வெங்காயத்தை அரைக்கிறத விட நீங்கள் இந்த மாதிரி எடுத்திங்கன்னா நம்மளுக்கு அந்த ஜூஸ் ஃபுல்லாக நல்லா தெளிவாக கிடைக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துகிட்டு இப்போ இதை அப்படியே பிசைஞ்சு விட்டிங்கன்னா அந்த சாறு நம்மளுக்கு கிடச்சிரும். அரைக்கிறத விட இது வந்து உங்களுக்கு ஈஸி. எந்த வெங்காயமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லா காரமாக இருக்கும், நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். அதுக்காக தான் சிம்பிள் இது தாங்க. நீங்கள் இதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு டப்பியில் போட்டு வச்சுட்டு ஒன் வீக் வரைக்கும் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. எடுத்து நீங்கள் அப்பப்போ வந்து நைட் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி வந்து இதை ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் வந்து கிடச்சிருக்கு. இவ்வளோதான் கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ சாறு எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா ஒரு சூப்பரான சாறு ரெண்டு ஸ்பூன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இது அப்படியே நம்ம பயன்படுத்திக்கலாம். அளவாக தான் இருக்குது, எங்களுக்கு ஒன்று ரெண்டு மருகு தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சாறு வந்து கம்மியாக கூட எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம இப்போது அதே பவுலில் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் முக்கியமான ஒரு பொருள் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூடம். இந்த கற்பூரம் வந்து ரொம்பவுமே நம்மளுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். ஒரு கற்பூரம் எடுத்துக்கோங்க, நான் ஒன்று எடுத்திருக்கேன். ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த சைஸில் நீங்கள் ரெண்டு கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த கற்பூரத்தை அப்படியே வந்து நுணுக்கி விட்டிங்கன்னா பவுட்ரு மாதிரி ஆயிரும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இதை வந்து இந்த மாதிரி போட்டுருங்க. போட்டுட்டு இதை நல்லா கலந்து விடுங்க.
அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான பொருள் வந்து நம்ம பேக்கிங் சோடா மாவுக்கெல்லாம் பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த சோடா வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பேக்கிங் சோடா உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா, நிறைய பேர் அதை சொல்கிறீங்க கிடைக்கலக்கா அப்படின்னு சொன்னால், நீங்கள் கல்லுப்பு இருக்கு இல்லையா, கல்லுப்பை நல்லா வந்து நுணுக்கிக்கோங்க. கல்லை வச்சு நுணுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த உப்பை சேர்த்துக்கலாம். கல்லுப்பு நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இல்லாத இதுக்கு நீங்கள் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம அந்த கற்பூரத்தோட நம்ம அந்த பேக்கிங் சோடாவும் சேர்த்த வர கலர் பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அந்த சோடா இதுவும் கலந்தாச்சு நம்ம. இப்போ இதை கலந்து விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் வந்து மஞ்சள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் வந்து நீங்கள் எந்த மஞ்சள் சேர்த்தாலும் பரவாயில்ல, நீங்கள் குழம்புக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் போட்டாலும் சரி தான். இதை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா வந்து கலந்து விடுங்க. இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன் வீக் வந்து நீங்கள் எவ்வளோ பெரிய மருகாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அது மேலே வந்து இதை தொட்டு தொட்டு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கெட்டியாக வேணுன்னா கொஞ்சம் மஞ்சள் அதிகமாக கூட போட்டுக்கோங்க. மஞ்சள் நல்ல ஒரு எஃபெக்டான ஒரு வேலை செய்யும். அவ்வளோதாங்க. இது நீங்கள் அப்படியே வந்து எங்கெல்லாம் மருகு இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் நீங்கள் அப்படியே வந்து தொட்டு, இதில் வந்து நம்ம காட்டமான பொருளாக தான் சேர்த்துருக்கோம். பார்க்க எந்த இன்க்ரீடியன்ஸும் இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வெங்காய சாறு வந்து வேரோடு நம்மளுக்கு எடுத்துரும். அந்த கற்பூரம், வெ வெங்காய வெங்காயத்தோட சாறு, அதுக்கப்புறம் இந்த பேக்கிங் சோடா இருக்குது பார்த்திங்களா, அது வந்து டோட்டலாக நம்மளுக்கு அந்த வேரோடு எடுத்து வரவே நம்மளுக்கு வந்து அந்த இடத்துல திரும்ப மருகு வந்து வராது. இப்போ இந்த இடத்துல வந்து மருகு இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்னொன்று பண்ணலாம். நைட்டு வந்து அக்கா எங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து பெட்ஷீட்டில் ஆயிரும் அப்படி இப்படின்னு சொல்லுவீங்க. அப்படி இருந்துச்சுன்னா பாருங்கள், மருகு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சுட்டு இது மேலே நீங்கள் என்ன பண்ணலான்னா கொஞ்சம் காய விட்டதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பேண்டேஜ் மாதிரி வாங்கி அது மேலே ஒட்டிடுங்க. நல்லா கெட்டி அதை வந்து வச்சதுக்கப்புறம் ஒரு பேண்டேஜ் மாதிரி வாங்கி இந்த மாதிரி புள்ளி புள்ளியாக வச்சு விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபேன் காற்றுல வச்சிங்கன்னா நல்லா ஆறிடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், இது மேலே வந்து ஒரு பேண்டேஜ் மாதிரி போட்டு ஒட்டிட்டிங்கன்னா காலையில் வரைக்கும் நகராமல் அப்படியே இருக்கும். நீங்கள் இப்போ தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது மருகு அப்படின்னா இது காலையில் நீங்கள் அதை பேண்டேஜ் பிக்கிறப்பவே உதிர்ந்து வந்துடும். சப்போஸ் வந்து இல்லைக்கா எங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக இருக்குது விலகவே இல்லை அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாளில் தானாக வலி இல்லாமல் உதிர்ந்துரும். இது ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு இதுதாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து மருகு வந்து வலி இல்லாமல் எடுக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. ரொம்பவுமே செம்மையான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நூறு சதவீதம் இது ஒர்க் அவுட் ஆகும். நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பூண்டு அது இதுன்னு சொன்னால் புண்ணாகுதுக்கா அப்படிங்கிறீங்க. அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ரிசல்ட் வந்து நான் சொல்லியிருக்கேன். இது நூற்றுக்கு நூறு பர்சன்ட் வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இது வந்து நீங்கள் ஃபேஸில் நிறையா பேர் கேட்பீங்க, எல்லா இடத்துலையும் வைக்கலாமா? இது எல்லா இடத்துலையும் நீங்கள் வைக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. கண்ணில் உள்ளே வைக்காமல் பார்த்துக்கோங்க. வெளியில் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம், கண்ணுக்குள்ளே கீழே எதாவது வச்சிடாதீங்க. ஏன்னா வெங்காயச்சாரும் மஞ்சள் வந்து கொஞ்சம் எரிச்சல் ஜாஸ்தி, பேக்கிங் சோடா வேறு சேர்த்துருக்கோம். அதனால் வந்து கண்ணில் உள்ளே வச்சிடாதீங்க. வெளி தோற்றத்தில் எல்லா பக்கமும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.